அடுத்ததாக உங்களுடைய தனஸ்தானம். தனஸ்தானம்னு சொல்லக்கூடிய தன வாக்கு குடும்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இரண்டாம் இடம், அந்த சுக்கிரன் வந்து அவர் இரண்ட உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல போயிருக்கார். அதாவது தனகாரகன் வந்து எட்டாம் இடத்துல தனஸ்தானாதிபதி அது போய் உட்காரும் பொழுது எதிர்பாராத செலவுகளும் இருக்கும், எதிர்பாராத லாபங்களும் இருக்கும். ஏன்னா உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடம் விரயஸ்தானத்திலையும் சனி பகவான் அமர்ந்து கொண்டிருக்கிறார். அப்போ அதற்குண்டான குரு தான் வந்து உங்களுக்கு இப்போ மூன்றாம் இடத்துல இருக்கார். உங்களுடைய முயற்சியினால ஒரு அலைச்சலுடன் கூடிய ஒரு பண வரவு அப்படிங்கிறது உங்களுக்கு அவசியமாக இருக்கும். ஏன்னா தொலைதூரம் சென்று ஒரு பிரயாணம் பண்ணி இல்லை தூர தேசத்துல இருந்து நான் வேலை செஞ்சுதான் பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற இதில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்ல காலகட்டம் இது அப்படின்னு சொல்லலாம். புதிய வரவுன்னு சொல்லும் பொழுது பல பேருக்கு திருமண முயற்சிகள் அப்படிங்கிறது பலிதமாகும். அதாவது ஏற்கனவே திருமணம் வந்து ஒரு தோல்வியடைந்த நிலையில் மறுமணம் அப்படிங்கிறது முயற்சி செய்பவர்களாக இருக்கட்டும், இல்லை இப்போதான் திருமணத்திற்கு நாங்கள் வரன் பார்த்துன்னு இருக்கோம், சரியான பதில் இல்லை, நாங்கள் வந்து ஒரு அவங்கள்ட்ட இருந்து ஒரு இதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் ரிப்ளைக்காக அப்படின்னா இனி வரக்கூடிய காலகட்டங்கள் ரொம்ப லாபகரமாக ஆதாயகரமாக இருக்கும்.